அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், ஏற்கனவே பார்த்துக்கிட்டே வரோம்ல, மீடியா எத்திக்ஸ் இன் இஸ்லாம், அதாவது இஸ்லாம் கூறும் ஊடக நல் ஒழுக்கம். இதில் இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பொது வெளி கட்டுப்பாடுகள். பொது வெளியில் அது சமூக வலைதளங்களாக இருக்கட்டும் அல்லது ரோடு சாலைகளாக இருக்கட்டும், அதில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றது ஒரு அதுக்கான கட்டுப்பாடு என்ன அப்படின்றத பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அது வந்து வீதிகளில் அமர்ந்திருக்கிறவங்க மட்டுமல்ல, சமூக வலைதளத்தை நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், அது யூடியூப்பாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம், என்ன எல்லாமே அதில் எப்படி கட்டுப்பாடோடு நடந்துக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நபி 1450 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன்லாம் கிடையாது. ஆனால் ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, அதுவே இதுக்கு பொருத்தமானதாக இருக்குது. அது என்ன ஹதீஸ்ன்றதை நம்ம பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வீதிகளில் அமர்ந்திருப்பது பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போது சஹாபாக்கள் சொல்கிறாங்க, எங்களுக்கு மாற்று தெரிவு எதுவும் இல்லையே, வேறு வழி கிடையாது, நாங்கள் எல்லாம் சின்ன சின்ன வீடாக தானே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு, அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அந்த வீடு வந்து சும்மா 8க்கு 8 அந்த மாதிரி தான் இருந்திருக்கு. நான் உம்ரா போகும்போது பார்த்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒரு கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க, அதை பார்த்தோன்னே நமக்கு அழுகை வந்துடுது, அந்த மாதிரி இருக்குது. அது 8 அடிக்கு 8 அடி. உங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் நின்று தொழும்போது உங்கள் சஜ்ஜா செய்யும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலை உள்ளே இழுத்துக்கிட்டு வாங்கலாம். சஜ்ஜா செஞ்சுட்டு மேலே நிலைக்கு வரும்போது திரும்ப காலை நீட்டிக்கிடுவாங்களாம். அந்த அளவுக்கு சின்ன சின்ன வீடாக தான் இருந்திருக்கு. ஆக வந்து வேறு வழி கிடையாது. பொது வழின்னு ஒரு கல்யாண மண்டபமோ அல்லது பஸ் ஸ்டாப் மாதிரி ஏறமோ ஏதோ பொதுவாக உட்காந்து டீ கடையோ அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதனால் நாங்கள் வீதியிலலாம் உட்காந்து பேசி ஆகணும், அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு மாற்று தெரிவு எதுவும் இல்லையே, வேறு வழி கிடையாது, நாங்கள் அங்குதானே எப்பொழுதும் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம், வீதிகளில் தான் அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வேறு வழி கிடையாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க என்று சிலர் கூறினர். அதுக்கு நபி அவர்கள், அப்படி நீங்கள் அமர்ந்திருக்கத்தான் வேண்டும் என்றால், வீதியில் அமர்ந்திருக்கத்தான் வேண்டும் என்றால், வேறு வழி கிடையாது என்றால் பாதைக்குரிய உரிமைகளை கொடுத்து விடுங்கள், பாதைக்கு உள்ள உரிமைகளை கொடுத்து விடுங்கள் என்றார்கள். பாதைக்குரிய உரிமைகள் எவை என்று கேட்கப்பட்ட போது, பார்வையை தாழ்த்துதல் ஒன்று, பார்வையை தாழ்த்துதல் ரெண்டு, பிறருக்கு தீங்கு செய்யாதிருத்தல் ரெண்டு, மூன்று, வாழ்த்துக்கு பதிலளித்தல். சலாம் சொன்னால் அதுக்கு சலாம் பதில் சொல்லணும், அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னால் வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, அது சலாமுக்கு பதில் சொல்லுதல் மூன்று. நான்கு, நன்மையை ஏவுதல், நன்மை ஏவுதல், தீமையை தடுத்தல். ஆக 5 கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. ஒன்று, பார்வையை தாழ்த்துதல், பிறருக்கு தீங்கு செய்யாதிருத்தல், வாழ்த்துக்கு சலாமுக்கு பதில் உரைத்தல், நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இது புகாரி, முஸ்லிம் என்ற ரெண்டு ஹதீஸ் கிரந்தத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதே இந்த பாதைக்குரிய உரிமைகள் தான் நம்ம ஊடகத்தில் பயன்படுத்த வேண்டியது. நம்ம பார்வை தேவையில்லாத நம்ம பார்க்காம இருக்கணும். பிறருக்கு தீங்கு செய்யாத நம்ம வந்து நம்ம போடுற கமெண்ட் மூலமாகவோ இல்லை போஸ்ட் மூலமாகவோ நம்ம வந்து பிறருக்கு தீங்கு செய்யாமல் இருக்கணும். எத்தனை பேர் சலாம் சொல்கிறாங்களே, சலாம் பதில் உரைக்கணும், நன்மை ஏவணும். அந்த மீடியா பயன்படுத்தி நம்ம மக்களுக்கு நன்மையை தான் ஏற்படணும். அது முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, நான் முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு பிற மக்களுக்கு நன்மையை தான் ஏவணும், தீமையை தடுக்கணும். இவ்வளோ 5 விஷயம் நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த பாதையில் உட்காருங்க, இல்லைன்னா உட்காராதீங்கன்றாங்க. திரும்ப படிக்கிறேன். வீதிகளில் அமர்ந்திருப்பது பற்றி எச்சரிக்கையாக இருங்கள் என இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபோது, எங்களுக்கு மாற்றுத் தெரிவு எதுவும் இல்லையே, நாங்கள் அங்குதானே எப்பொழுதும் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்போம் என்று சிலர் கூறினர். அதற்கு நபி அவர்கள், அப்படி நீங்கள் அமர்ந்திருக்கத்தான் வேண்டுமென்றால் பாதைக்குரிய உரிமைகளை கொடுத்து விடுங்கள் என்றார்கள். பாதைக்குரிய உரிமைகள் எவை என்று கேட்கப்பட்ட போது, பார்வையை தாழ்த்துதல், பிறருக்கு தீங்கு செய்யாதிருத்தல், வாழ்த்துக்கு பதிலளித்தல், நன்மையை ஏவுதல், தீமையை தடுத்தல். இந்த 5 விஷயத்தை நீங்கள் செய்யணும் கண்டிப்பாக. பாதையில் வீதியில் ஓரத்தில் உட்காந்துருந்தா இதே அளவுகோல் தான் மீடியாவை நம்ம பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்ட்டு இந்த புத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார்னா, இதுக்கு விளக்கமாக, இந்த நபிமொழி பல முக்கியமான விதிகளை குறிப்பிடுகிறது. அவை அனைத்தும் சமூக வலைதளங்களில் நேரடியாக பிரயோகிக்கக்கூடியவை. பார்வையை தாழ்த்தல் என்பது மிக முக்கியமான உபதேசமாகும். எதிர்ப்பாலினரோடு இடைவினையாற்றும் போது உயர்ந்த ஒழுக்கத்தோடும் நளினத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது மட்டுமன்றி இணைய ஆபாசம் போன்ற பொறிகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் ஒழுங்கினையும் இந்த நபி மொழி கற்றுத்தருகிறது. அதையும் தப்பிக்கிறது ரொம்ப கடினம்தான். ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த அறிவுரை ஏற்று நம்ம அதிலிருந்து மீண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் இந்த பார்வையை தாழ்த்துதல் உள்ளிட்ட 5 ஒழுக்கங்களையும் நம்ம பேணி, இதுக்கு முன்னாடி தவறு நடந்திருந்தால் அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட மன்னிப்பு கேட்டு, அல்லாஹ் மன்னிப்பு கேட்டு அதிலேருந்து திருந்தி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான் 39 அத்தியாயத்தில் 53 வசனத்தில் பாவ மன்னிப்பு பற்றி சொல்கிறான். தங்கள் மீது தாங்களே அளவு கடந்து வரம்பு மீறி பாவங்கள் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நிராசை அடைந்து விடார்கள். இவ்வளவு பாவம் பண்ணிருப்பான், கண்டிப்பாக அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு நம்பிக்கை இழந்துடாதீங்க. நிராசை அடைந்து விடார்கள். அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான், அவன்தான் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபை உள்ளவன் என்று நபியை நீர் கூறுகிறார். நீங்கள் எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிக்க தயாராக இருக்கான். நீங்கள் மன்னிப்பு கேட்டீங்கன்னா அல்லாஹ் மன்னிச்சிடும். அதுக்கு பிறகு அந்த பாவத்தை நம்ம செய்யக்கூடாது. அந்த உறுதி எடுத்துக்கிட்டு நம்ம அல்லாட்ட மன்னிப்பு கேட்டால் கண்டிப்பாக நான் மன்னிச்சே தீர்வேன்றான். திருக்குர்ஆனில் 39 அத்தியாயத்தில் 53 வசனம் மிக முக்கியமான வசனம். தங்கள் மீது தாங்களே அளவு கடந்து வரம்பு மீறி பாவங்கள் செய்துவிட்டு என்னுடைய அடியார்களை நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நிராசை அடைந்து விடார், நம்பிக்கை இழந்துடாதீங்க. அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான், அவன்தான் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடன் என்று நபியை நீங்கள் டிக்ளேர் பண்ண, நபியை நீர் கூறிவிடுகிறார்.
அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதை இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்துக்கெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து திருந்தி இனிமேல் இந்த பாதைக்குரிய உரிமைகள்னு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்களோ அதை மீடியாவிலையும் நம்ம பயன்படுத்தி அதை எல்லா பாவங்களிலிருந்து மீண்டு எல்லா அது பாதைக்குரிய உரிமைகள் அது மாதிரி மீடியாக்குள்ள உரிமைகளை நம்ம கொடுத்து அதிலிருந்து பாவத்திலிருந்து நம்ம மீண்டு உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் இறைவனும் இறை தூதரும் சொன்னபடி நடந்து மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற பிரார்த்தனை துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.